வாப்படி வாப்படி அடி நல்லா அங்காரமா வா வாப்படி வாப்படின்னு ம் அடி வா அங்காரமா வா நல்லா வா. ஹேடா அம்னா கிம்னா ஹம்னா ஏடா தலையாட்டி பொம்மையாடா.
ம்
யார் ஆனா பெண்ணா?
பெண்ணு.
பேரு எப்படி செத்த சோதி?
ஜோதி. தூக்கு போட்டு செத்த.
ஏமா தூக்கு போட்டு செத்த தங்க புள்ள?
எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, என்னை பார்த்துக்க யாரும் இல்லை.
அதனால சாகும்போது என்ன வயசு?
சாகும் போது எனக்கு இருபது வயசு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை.
சரி பார்த்துக்க ஆளுன்னு செத்துட்டியே. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்னம்மா சம்பந்தம்?
என் வீட்டு பக்கம்.
பக்க வீட்டுனால வந்திருக்கிய, வந்து எவ்வளோ நாள் ஆச்சு தங்க புள்ள?
மூணு வருஷம்.
மூணு வருஷமா அந்த புள்ள மேல என்ன தொந்தரவு பண்ண?
தூக்கு போட வச்சேன்.
ஏய் தூக்கு போட வச்சியா? வேற?
வேற எதுவும் பண்ணல.
சரி உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
எனக்கு பசிக்குது.
சாப்பிடணுமா? என்ன சாப்பாடு வேணும்?
எந்த சாப்பாடு கொடுத்தாலும்.
சரி சாப்பிட ஒன்றா உட்காரு, சாப்பிடு.
சாப்பிடு.
கிட்ட உட்காரு,
ஓரமாக உட்காரு. அங்கிட்டு தள்ளி உட்காரு.
உட்காந்து சாப்பிடு. நல்லா உட்காந்து பசியாத்தி.
நல்லா உட்காரு. சமணம் போட்டு உட்காரு.
உனக்கு குழந்தையாவா தங்கச்சியாடா?
தெரியல.
தங்கச்சி சாப்பிட்டு தங்கச்சி சொல்லு.
தங்கச்சியாக இருந்தால் சாப்பிடட்டும்.
ஆமாம் தூக்கு போட்டு பாவம். அதாவது எப்படின்னா பார்த்துக்காலும் சேர்த்துக்கு வாங்கிக்கல. தண்ணி கொண்டு வாங்க. எல்லாம் நல்லா சாப்பிடுமா.
அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம்.
கேள தண்ணி மெதுவாக பொறுமையாக சாப்பிடு. எல்லாம் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான்.
எல்லாம் உனக்கு தானே.
மானம் கட்டவனே சூடு கட்டவனே எல்லாம் உனக்கு தான்.
எல்லாம் எனக்கு மானம் கட்டு ரோஷம் கட்டு எல்லாம் போச்சு.
போச்சா?
மழை வந்து போச்சு.
சரி பார்த்துக்க, பார்த்து சாப்பிடு.
ஆ.
பூ யாருக்கு வேணுமா? இப்போ முளை ரெண்டு ரூபா வேண்டாமா? சரி திருப்பி போட்டுக்கோ. என்ன காட்டு உனக்கு எத்தனை கொண்டாடி பாரு. ம் சந்தோஷமா இருக்கு. அடுத்து எது பார்ப்போம். எடுத்து தண்ணியில
நன்றி.
சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? போய் சொல்லுத நல்ல பிள்ளை.
ஆ போயிடுறேன்.
சமையல் தாத்தம்ல சத்தியமா?
சமயபுரம் தாத்தா மேலே சத்தியமா, பாட்டி கருப்பு மேலே சத்தியமா, நான் கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்பி வரமாட்டேன், முக்கால் சத்தியமா.
பாடு கருப்பம்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன், போறேன் சத்தியம். பார்த்தாலே ஆய் அடி பாப்பி. ஏய் யார் ஆனா பெண்ணா?
ஆளு சுகேந்திரன்.
பேரு சுரேந்திரன். எப்படா மாப்பிள்ள செத்த?
என்னை குடிக்க கூட்டிட்டு போனாங்க அவங்க ஃப்ரெண்டுங்க.
யாரு? சரி
நான் ஒரு பிள்ளை லவ் பண்ணேன், ஜாதி மாற்றுன்னு சொல்லி கூட்டிட்டு போய் என்னை உயிரோட கொன்று புதைச்சிட்டாங்க.
சரி சரி. அப்படியா? சரி நீ சத்தியம் எவ்வளோ ஆச்சு?
ஆ நான் செத்து ஒரு வருஷம் ஆகுது.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அந்த பொண்ணு அந்த எல்லையில நின்றுட்டு இருந்துச்சு.
சரி அதெல்லாம் பிடிச்சிட்டியா? நீ பிடிச்ச எவ்வளோ ஆச்சு?
நான் பிடிச்சி இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைய நான் ஒன்றும் வைக்கல, குடிக்க வைப்பேன்.
நீ பிடிச்ச என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
ஆ ஆ பண்ணதில்லை.
குடிக்கா பையா? வேற? சரி என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறது உனக்கு? பீரை கொண்டா, பீரை கொண்டா, எடுத்து விடா. என்ன போய் உட்காந்துக்கிற ஓ மாட்டேறியா பக்கத்து என்ன போய் உட்காந்துக்கிறேன்? சந்தேகமா இருக்கு. ஆதார் கார்டை பார்க்கணும் முன்னாடி, நான் பார்த்து போகணும். அப்படி செல்லு கொண்டதுக்கு போயிடும். பீரை நீ என்ன எப்படி குடிப்ப? எப்படி பாருங்க, நல்லா குடிங்க மாப்பிள்ள. எப்படி போடுறா சங்கல்லு? ஏய், எங்க நொரா ரவி பிறந்த நாள் கொண்டாடு பார்ப்போம். ஐயா அப்படி போடாரு. ஆஹா, அப்புறம் சொரியல பீர் வேணுமா மாப்பிள்ள? வேணாமா? போதும் போதும், வச்சிரு. பொம்பளை பிள்ளை வச்சிரு. கொண்டா கீழே வச்சிரு. பைக்கில் இன்னும் வேணுமா?
இல்லை போதும்.
போ, அப்படி வச்சிரு. சந்தோஷமா? ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கொடுப்ப?
ஒரு நாளைக்கு நாலு.
ஐயோ அப்படி யார் வாங்கி கொடுப்பா? நாலு பேர் யார் வாங்கி கொடுப்பா?
சந்திரன்.
ஃப்ரெண்டு வாங்கி தருவாங்களா? நீ உதாரியா?
ம்.
சரி, இப்போ இந்த பிள்ளை விட்டு போயிடணும். வேற என்ன வேணும்?
வேறு எதுவும் ம்.
சத்தியம் மட்டும் போயிடலாம், சந்தோஷம் தானே? வாங்கி கொடுத்த மாப்பிள்ளை பீர் குடிங்க.
ம்.
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயத்து ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா.
பாடி கர்ப்பமான சத்தியமா?
பாடி கருப்பு மேல சத்தியமா.
இங்கே கூப்பிட தெய்வமான சத்தியமா?
குப்புற தெய்வம் மேல சத்தியமா.
இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன். திரும்பி வரவே மாட்டேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
அடுத்த ஆள் பாத்துருமா? ஆய் வா அப்படி அடி வா வா அப்படி. ஏய் சிங்கிச்சான் சிங்கிச்சான். யார் வந்து ஆனா பெண்ணா?
நாலு.
பேரு?
மணி.
இவன் பங்காளி, எனக்கு மணி வந்து பங்காளி. சரி பங்காளி, நீங்க எப்படி சத்திய பங்காளி?
நான் தூக்கு போட்டு செத்து போயிட்டேன்.
நீங்களும் தூக்கு தான் போட்டீங்களா?
ம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
தர்மபுரி.
எதுக்காக தூக்கு போட்டு என்ன காரணம்?
என் பொண்டாட்டி என் கூட சரியா பேசல.
ஏன் அடுத்தவன் வச்சுக்கிட்டாளா? போச்சுடா. நீ அப்படி என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல. கல்யாணம் பண்ணி வயிற்று பொழப்புக்காக பொண்டாட்டியை விட்டுட்டு நான் எல்லை கடந்து வேலைக்கு போனேன்.
ஆ அப்படித்தான் போகக்கூடாது. கல்யாணம் பண்ணி யாரும் அவ்வளோ வண்டாடி விட்டு போகாதீங்க. சிங்கப்பூர் கூட போகாதீங்க சொல்லிவிட்டேன். எல்லா பிள்ளைகளும் அப்படி நடந்து நடக்க வந்துடுறாங்க. தான் ஒரிஜினல் எப்படி போடணும். சரி, அதனால சொல்லு.
அதனால நான் ஃபோன் அடிச்சேன்.
ஆ
எனக்கு உன்னை பிடிக்கல, நான் வேற ஒருத்தனோட போயிடும்னுட்டா.
போச்சு,
நான் சரி என் ஊருக்கு போனா எனக்கு அசிங்கமா போயிடும், தூக்கு போட்டு செத்து போயிட்டேன்.
தூக்கு போட்டியாப்பா. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உன் முன்னாடியே போக முடியல, இந்த பிள்ளையா வந்த?
அந்த பொண்ணு அங்கே அந்த ஊரு தான்.
அப்படியா? வந்து எவ்வளோ நாளாச்சு?
சோனைக்கு தான் வந்தேன். நான் வந்து ஏழு மாசம் தான் ஆகுது.
வந்து எவ்வளோ என்ன தொந்தரவு பண்ணீங்க நீங்க?
இந்த பிள்ளை நான் எந்த தொந்தரவும் பண்ணல சாமி.
சும்மா வந்திருக்கியா பொண்டாட்டி மாதிரி பார்த்துக்கோம்னு. சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம், போயிடுறேன்.
சத்தியம் மட்டும் போயிடல. தங்க போய் போடா, தங்க புருஷன். சவேர் சாத்தம்மன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாடி கருப்பு மேல சத்தியமா, குப்பர மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
பாடு கர்மமான சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
நல்ல வேண்டாம் வேண்டாம் மானசேன். அடுத்த ஆடு அப்படி வா அப்படின்னு ஆடி வா. இந்த உடம்புல எத்தனை பேர் தான் இருக்கு? வா அப்படி. சகல நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்ப எங்க அழகானமே சகல தானே வல்ல சகல தானே திரும்ப போறேன். சகலம் இல்லையா? அப்படி ஆனா பெண்ணா பேரு கோவிந்தம்மா.
கோவிந்தம்மா.
என்ன வயசு ஆகும் போது?
எனக்கு ஒரு முப்பது வயசு ஆகும்.
கோவிந்தம்மா ஏன் முப்பது வயசுல செத்த?
வீட்டு தொந்தரவு.
வீட்டுக்கு வந்து செத்துட்டு இந்த பிள்ளைய வந்து எதுக்கு வந்து அந்த பிள்ளை மேலே?
என் புள்ள மேலே அந்த ஊருக்கு போச்சு.
சரி,
இந்த புள்ள மேலே எல்லாரும் இருக்காங்கன்னு துணையாக தான் வந்தேன்.
நீங்க வந்து எவ்வளோ நாளாச்சு?
நான் வந்து அஞ்சு மாதம் ஆகுது.
சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறது? கோவிந்தம்மா சத்தியம் மட்டும் போயிருங்களா?
எனக்கு எதுவுமே வேண்டாம், போயிடுவேன்.
வைங்க சொல்றத. கோவிந்தம்மா கோவிந்தம்மா ஓரமான்னு சமையல் தாத்தம்மன சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
சமயபுரம் தாத்தா மலை சத்தியமா, ஆடு கர்ப்ப மலை சத்தியமா, கும்பிட்ற தெய்வம் மலை சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியமா.
நல்ல கோவிந்தம்மா. அடுத்து வாங்க, யாரு பாப்பா? ஆய் அப்படி அடி வா, ஆய் அடி வா, அப்படி வாங்க. யார் வந்திருக்கியா? ஆனா பெண்ணா?
ஆணு
பேரு பங்காளி. பேர் என்ன பங்காளி?
சுரேஷு.
சுரேஷ். ஏன்டா சுரேஷ் செத்த?
வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகி செத்தான்.
ஆக்சிடென்ட் செத்திய. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அந்த புள்ள அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு, அவங்க அம்மா வீட்டுக்கு.
சரி, நீ பிடிச்ச எவ்வளவு நாளாச்சு?
நான் பிடிச்சி இன்னைக்கு எட்டு வருஷம் ஆகுது.
எட்டு வருஷமா அந்த புள்ள மேல இருந்தியா? புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண சுரேஷ்?
ஆமா, எல்லா தொந்தரவும் கொடுத்தேன்.
என்னன்னு தொந்தரவு சொல்லுங்க பாப்போம்.
வயிற்று வலி, மயக்கம், நிற்கிறதுக்கு தெம்பு இல்லாத மாதிரி, சாவறதுக்கெல்லாம் நான் எதுவும் கொடுக்கல, இது மட்டும்தான் நான் கொடுத்தேன்.
வேற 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 ஆ அப்படி பொம்பளைகளோடு அவ்வளோ ஆசை. சரி, கூட்டி சாமியெல்லாம் இங்கே போச்சு?
எங்கள் வீட்டு சாமியெல்லாம் எங்களை விட்டு போயிடுச்சு.
போயிருச்சா? சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாம்,
போயிருங்களா? நல்ல பிள்ளை வைங்க.
போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
உனக்கு மூணு புருஷங்கிறாங்களே, அப்படியா?
இல்லை, எனக்கு ரெண்டு.
அப்புறம் எத்தனை? பத்தியா, ரெண்டு புருஷன். உங்களுக்கு திறமை வருமா தான் ரெண்டு புருஷன் வச்சுக்க தெரியுமா? சரி வா, நல்லா பார்த்துக்கிட்டே ரெண்டு புருஷனையா?
ம்
அப்படித்தான் மூணு இல்லை ரெண்டு தான். நீ மூணு நீ ஏன் கேட்ட?
ம் சமயபுரம் தாத்தம்மா சத்தியமா, ஒரு தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
வா. சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
சத்தியமா போயிடுறேன்.
ரெண்டு புருஷனையும் போய் பார்த்துக்கிறேன். வா, அடுத்த வா அப்படி. ஹாய் வா அப்படி, ஹாய் வா அப்படி, அடி வா. வாங்க ஆனா பெண்ணா?
பெண்ணு பெண்
பேரு பேர் என்ன? பேர் என்னன்னு கேட்டேன்.
சுமித்ரா.
சுமித்ரா. நீ எந்த ஊரு? சுமித்ரா அமுத்ரா.
அதே ஊரு தான்,
எந்த ஊரு அமுத்ரா?
எங்க அவங்க ஊரு தான்.
அவங்க ஒரு அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த புள்ள வந்து இப்போ அவங்க வீட்டுக்கு அதே மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
சரி சரி, நீ ஏன் செத்த சுமித்ரா?
இந்த பேர் எத்தனை பேர் இருக்காங்க. நான் வந்து என் புருஷன் என்னை விட்டு போயிட்டான்.
ம், எங்கே போயிட்டான்?
அவன் எல்லை கடந்து போயிட்டான் என்னை விட்டுட்டு.
உனக்கு திறமை இல்லை. ஏன் உனக்கு வாழ தெரியாதா?
எல்லாம் என்னை கொடுமைப்படுத்துனாங்க, புருஷன் போயிட்டாங்கன்ட்டு.
சரி, யார் குடும்பப்படுத்தினது?
என் மாமியா எல்லாம்
மாமியாரா? நீ மாமியாருக்கு மருந்து வச்சிருக்கணும், நீ ஏன் செத்த? சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த பிள்ளை மேலே எதுக்கு வந்த?
தெரியாம வந்துட்டேன்.
சரி, என்ன வேணும் உனக்கு இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
எதுவுமே வேண்டாம்.
சத்தியம் மட்டும் புரியல வைங்க சொல்லுங்க. ஹேய்! சமயத்து ஆத்தமன சத்தியமா, பாடி கர்ப்பமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா, இந்த புள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சமயபுரம் தாத்தா பாடி கர்ப்பம் சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் போயிடுறேன். சத்தியமா போயிடுறேன்.
வார்த்தலா ஏய் அப்படி ஏய் போடுறா அடி அப்படி.
ஏய், ஆனா பெண்ணா?
ஆனே
பேரு
கோவிந்தசாமி.
தெரியலையா?
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. கோவிந்தசாமி, எதுக்கு சாமி இந்த புள்ளட்ட வந்து அடுத்த முன்னாடி சாமி
என் துணைக்கு தான் வந்தேன்.
துணைக்கு வந்தியலா? உன் முன்னாடி போய் பார்க்க முடியாது.
என் பொண்டாட்டி கொடூரமா பண்றாளே.
கொடூரமா பண்றாளா? நீ என்ன கொடூரம் பண்ண பொண்டாட்டிய?
ஆமா, அவன் என்னை குடிச்சிட்டு வந்து அடிப்பானா, கொடூரமா பண்ண பொண்டாட்டி.
குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்குமா? நல்ல குடும்பம்டா. சரி பரவாயில்ல இருக்கட்டும். உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளோட்டு போறதுக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம்.
பொண்டாட்டி குடிச்சிட்டு வந்து புருஷன் அடிக்கிறான். சரி என்ன வேணும்? போயிடுறீங்களா? வாங்க. சமையல் தாத்தா சத்தியமா, பாடி கருப்பு சத்தியமா, இங்கே கூப்பிடுறதே சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
அது தாத்தா சத்தியமா, ஆடி கருப்பு மலை சத்தியமா, கூப்பிட்றது மலை சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போய் முக்கால் சத்தியமா போய்.
வார்த்தை வாய் அப்படி அடிவா வர்றா. இந்த உடம்பு எப்படிதான் தாங்க வச்சு வாத்தா அடிவா அப்படியே வா உள்ள. ஏய் ஆ அப்படியா? முடிஞ்சா தீர்த்து அடிச்சிருமா? அத்தனை சக்தி வெளியாக்கணும் கூட. சிக்கு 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 எல்லாம் வந்தது பூரா சொந்தக்காரா மாமே மச்ச திருப்ப மாதிரி எத்தனை முன்னாடி குடும்பம் பண்ணிருக்கேன்? நாலு முன்னாடி அப்படித்தானே கொடுத்து வச்சு மகாராஜா உனக்கு ஒரு நெட்டி தான். அப்பா இங்கிட்டு வா, கீழே தான் பிடிக்கணும். பச்சை செருப்பு பிடிக்க, பச்சை செருப்பு இந்த பக்கம் அந்த பக்கம் கொண்டா. ஆ இந்த பக்கம் ஏழு ஒரு பேர் என்னம்மா?
சசிகலா.
உடம்பு நல்லா இருக்கா? புருஷன் பேர் என்ன?
இளவரசன்.
பொண்டாட்டி பேர் என்ன?
பொண்டாட்டி பேரா சசிகலா.
ஆ சசிகலா. போய் உட்காருங்க.